ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் Happy New year. நான் பச்சை பயிறு பாயசம் செய்ய போகிறேன். 100 கிராம் பச்சை பயிறு, அதாவது பிளாஸ்டிக் கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை பயிறு இப்படி தான் ப்ரௌன் கலரில் வறுக்கணும். இப்போ வறுத்தாச்சு. பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் பொடி எடுத்துக்கோங்க. பச்சை பயிரை நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரன்னு திரிச்சிக்கோங்க. மிக்சியில் அதே கப்பில் 2 கப்பு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டாவது தேங்காய் பால் 2 கப்பு இருந்து திரும்ப 1 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. மொத்தம் 3 கப்பு. அது கொதிக்கட்டும். இப்போ திரிச்ச அந்த பச்சை பயிரில் 2 கப்பு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாத்திரம் பத்தாதனால வேறு பவுலில் மாற்றிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரைச்ச பச்சை பயிறு பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ பாகு எடுத்துடலாம். 1 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. 2 கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. இனிப்புக்கு வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ பச்சை பயிறு மாவு வந்து நல்லா வெந்துட்டு வெல்லமும் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ஃபில்ட்ரு பண்ணி அந்த பச்சை பயிறு மாவில் விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாகு விட்ட முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாயசம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வரட்டும். ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க, சுக்கு பொடி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லேசாக கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பூ ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம் வறுத்து அந்த பாயசத்தில் விட்டுறலாம். இதே மெத்தடில் நீங்கள் கருப்பு உளுந்துலேயும் இந்த பாயசம் செய்யலாம். இப்போ சுவையான பச்சை பயிறு பாயாசம் ரெடி. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.